மக்களே, நான் Starwoodsலேருந்து மலர் பேசுகிறேன். நான் இப்போ எங்கே இருக்கேன்னா pandi பஜாரில் இருக்கோம். இங்கே இருக்க மக்கள்கிட்ட வந்து இது மாதிரி ஒரு படத்தை கொடுத்து நாங்கள் வரைய சொல்ல போகிறோம். எப்படின்னா இது ஒரு கேமிங் தான். இந்த பால் மாதிரி வரைகிறாங்கன்னா இது கை எடுக்காமல் வரையணும், வரைஞ்ச இடத்துல வரையக்கூடாது. எப்படி மக்கள் வந்து வரைகிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு game கொடுக்குறேன், ட்ரை பண்ணுறீங்களா?
கண்டிப்பாக.
ஓகே. இந்த பால் மாதிரி இருக்கு இல்லையா, இந்த படத்தை வந்து நீங்கள் வரையணும்.
சரி, ஓகே,
ஓகேவா? ஆனால் வந்து வரைஞ்ச இடத்துல வரையக்கூடாது, கை எடுக்காமல் வரையணும்.
சரி, ரைட்.
அதான் game. பார்த்துக்கோங்க. அவங்க ஃபேஸ் அது தப்பு டிராயிங்
தப்புப்பா அது.
கரெக்டாக போட்டிருக்கேன்னா பாருங்கள், இப்படி பாருங்கள்.
இல்லை. இது வந்து இங்கே வந்திருக்கு, இது வந்து அங்கே வந்திருக்கு.
இப்படி ஒரு ரவுண்டு அப்படியே ஒரு ரவுண்டு போடணும். நீ என்ன
ஓ
நீங்கள் உள்ள எட்டு போட்டிருக்கீங்க.
எட்டு மாதிரி போட்டிய, எட்டு போட்டியே.
அப்படியா?
ஃபேஸ் ஃபேஸ் கட்டு.
அப்பா நீ இவ்வளோ நாலேஜ் இருக்கிற
சரி சரி. ஓ, இது வந்து கொஞ்சம் மிஸ்டேக் ஆகி போச்சு இல்லையா?
ஆ, ரவுண்டு ரவுண்ட் போட்டு உள்ள எட்டு போட்டிருக்கீங்க.
நீங்கள் இப்படி காமிக்கல இல்லையா? நீங்கள் நீங்கள் தப்பு. நீங்கள் அப்படி இப்படி இப்படி போட்டால் கூட நான் வந்து கொஞ்சம் லைட்டாக கீழே வந்து போக முடியும்,
இதெல்லாம் பேசக்கூடாது.
ஆ
புரியுதா?
தப்புனா தப்பு தான்.
இது மாதிரி போனால் க இப்போது நான் போட்டு கரெக்டாக தான் வச்சுக்கேன். நான் இப்போ இப்படி ரவுண்டு போடுற வச்சுங்களேன், ரவுண்டு போட்டு நம்ம கோடு போடுறேன், கோடு போட்டு மறுபடியும் அந்த கோட்டில் இப்படி வரேன்.
ஆ
இங்கே வந்துட்டு இது கீழே வந்துட்டு இப்படி போகும்போது ஆல்ரெடி கீழே வந்துடணும்.
அது டச் ஆகுது இல்லையா?
ஆமாம், அது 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 கண்டிப்பாக முடியாது இல்லையா?
டச் ஆகாத இது ஒரு ஆஃப் ரவுண்டு, அது ஒரு
அப்படி சொல்ல போனால் யார் வந்தாலும் அது பண்ண முடியாது, பண்ண முடியாது.
இல்லை, பண்ணலாம்.
சரி, இன்னொரு பண்ணலாமா?
ஆ, பண்ணலாமே.
அப்படியே அப்படியே வைங்க, அப்படியே விடுங்க.
ஓகே, ஆமாம், ட்ரை பண்ணலாம்.
ஆஃப் ரவுண்டு போடு. ஆ போதும், அப்படியே போடு.
ஆ, வரேன் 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 வரேன்.
அந்த சைடு சின்னதா
ஆ, கை எடுத்துட்டீங்களே.
எடுக்கலையே, தான் கீழே வந்துட்டேன். அப்புறம் என்ன
இல்லை இல்லை, கை எடுத்துட்டீங்களே.
கீழே எட்டு மாதிரி தான் போட்டுக்கிற.
கை எடுக்கக்கூடாது.
எடுக்காம தான் அப்படி இப்போ பரவாயில்ல சொல்கிறீங்களா நீங்கள்? எப்படி வர முடியும்?
ஆ, வரக்கூடாது.
அது எப்படி வராமல் பண்ண சொல்லுப்பா?
அதுதான் கேமு.
அது பண்ண முடியாது கண்டி, ரொம்ப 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 ரிஸ்க் ஆகும், கண்டிப்பாக பண்ண முடியாது. எப்படி பண்ண முடியும்? நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் பண்ணுங்க, இல்லை நீங்கள் பண்ணுங்க பார்க்கலாம்.
ரிஸ்க்லாம் உங்களுக்கு ரஸ்க் மாதிரி
இப்போது இது மாதிரி தான் பண்ணால் இப்படி தான் பண்ணி ஆகணும். நீங்கள் இப்போ இந்த கோடு போட்டுட்டு இப்படி வந்துட்டு இதில் வர்றதுக்கு வந்து நம்ம இதை வந்து ஒன்று இப்படி வந்து அப்படி வரணும். இது வேறு வழியே ஆப்ஷன் கிடையாது உங்களுக்கு. சொல்லுங்க பார்க்கலாம்,
பண்ணலாம்.
நீங்கள் பண்ணுங்கள்.
எல்லாரும் பண்ணிட்டோம். அப்புறம் நான் ஃபைனலாக பண்ணுறேன்.
சரி, ஓகே, நீ பண்ணுப்பா, அப்படி நீ பண்ணு பார்க்கலாம். ஆமாம்.
ஏன்னா வரைஞ்ச இடத்துல வரைஞ்சிட்டு இருக்கீங்க. நீங்க அத்தனை தடவை கை எடுத்துட்டு இருக்கீங்க. கை எடுக்கக்கூடாது.
கையை எடுக்காம கை எடுக்காம வரணுமா?
கையும் எடுக்கக்கூடாது, வரைஞ்ச இடத்துல வரையக்கூடாது. இன்னொன்று வேணா ட்ரை பண்ணுங்க.
இப்போ வேணா விடுங்க. கை எடுக்காம வரையணுமா?
ஆ, கண்டினியூவாக வரையணும். ஆ, கை எடுத்துட்டீங்க.
ஓ, கை எடுக்காம அப்படி போடணுமா?
ஆ ஆ
இன்னும் ட்ரை பண்ணணுமா?
ஆ ட்ரை பண்ணுங்க.
ம் இல்ல, ஓகே. அப்புறம் கை எடுக்கக்கூடாது.
இல்ல கொஞ்சம் நரம்பு தளர்ச்சி ஆகுறாரு.
இல்ல இல்ல, நீங்க வரைஞ்ச இடத்துல வரையறீங்க.
கர்மம். கை எடுக்க.
ஓகே, thank you. நல்லா வரையணும், ஆனா வரைஞ்ச இடத்துல வரையக்கூடாது, கை எடுக்காம வரையணும். ஓகே, ட்ரை பண்ணுங்க. ரொம்ப யோசிக்கிறீங்களே, எக்ஸாம்லயும் இப்படிதான் யோசிப்பீங்களோ?
டிகிரி வச்சிருக்கீங்களா?
கையிலேயே வச்சுட்டு சுத்துவாங்களாடி,
இவ்வளவு யோசனை யோசிக்கிறாரு.
நீங்க திரும்ப வரக்கூடாதுன்றீங்களே,
எப்படி ஆரம்பிக்கலாம்னு யோசிக்கிறாங்க. புள்ளி வச்சு கோலம் போடணும்.
அதை வச்சு நான் இங்க ஓடிடுவேன். நான் இப்பதான் நிலா வரைஞ்சிருக்காரு.
என்னது நடுவுல ஒரு கோடை காணல,
அதான் எப்படி பண்றதுன்னு தெரியல.
நடுவுல ஒரு கோடை காணல.
இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணவா? திரும்ப வரக்கூடாதுன்ட்டீங்களே.
ஆமா ஆமா ஒத்துக்கிட்டாரு.
உடஞ்சிருச்சு, டாபீஸே உடஞ்சிருச்சு.
அவர் அவ்வளவு வீரமா போடுறாரு.
ம்,
என்னது இது? ஏதோ மாதிரி இருக்குது.
அவரு நிலா ட்ரை பண்றாருன்னு நினைக்கிறேன் மேடம். அவர் வரையட்டும். சர்ப்ரைஸ். சாருக்காகவே இப்ப தேடி தேடி கண்டுபிடிச்சேன்.
இப்படி போகக்கூடாதுல்ல?
ஆ, போக கூடாது, வந்த இடத்தில் போக கூடாது. அப்படியே அப்படி போய் ரூட் எங்கேயோ போயிட்டு இருக்கே,
அந்த விவேக் தொப்புள்ள கடவுள் புள்ளி வச்சாரு, அதை சுத்தி நான் கோலம் போட்டுட்டேன்.
நடுவுல மட்டும் கோடு வரல. ஓகே, நல்லா ட்ரை பண்றீங்க. அப்புறம் எப்படி ரவுண்ட் பெரிய ரவுண்ட் போடுவீங்க?
போடுறாங்கன்ட்டு.
சூப்பரா. இந்த படம் இருக்கு இல்லையா, இதை நீங்க வரையணும். கை எடுக்காம வரையணும். வரைஞ்ச இடத்துல வரையக்கூடாது. நல்லா பார்த்துக்கோங்க. எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு யோசிக்கிறீங்களா?
இல்ல, எந்த இடத்துல வந்து புள்ளிய புள்ளிய வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறேன்.
பேச பேச ஆ ஓகே. நடுவில் கோடை காணலே, மிஸ் ஆயிடுச்சு.
இல்ல, நடுவுல சார் வந்து புறா வரைஞ்சிருக்காரு சார்.
நடு
அது பேரு love பேடா?
அக்கா பஸ் ரவுண்டு போகணும்.
ஆ இதை பார்த்தே நீங்க வரைங்க. ஆனா கை எடுத்துடக்கூடாது, கண்டினியூஸா தான் வரையணும். ஒரு இடத்துல நீங்க கை எடுத்தீங்கன்னா அவுட்டு. வரைஞ்ச இடத்துல வரையக்கூடாது. நீங்க வரைஞ்ச இடத்துல வரையறீங்க. இல்ல அப்படி இல்ல, அது தப்பு. ஆ ஆமா, அப்படி இல்ல. இது வந்து இப்படி வருது, இது வந்து இப்படி வருது. சரி, நல்லா ட்ரை பண்ணீங்க. Good try, thank you.
கை எடுக்கக்கூடாதாமே.
ஆ கை எடுக்கக்கூடாது.
நடக்கிறது நடக்கட்டும். வீட்டில் உட்காந்து யோசிப்பீங்களோ?
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அவ்வளோதான், அவ்வளோதான்.
இங்கே
அங்க டச் பண்ணிட்டீங்க.
உங்களுக்கு தானே வேணும்.
இதெல்லாம் ரொம்ப ஓவரு. கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் எப்படி அது? ஐயோ, இங்கே வரக்கூடாதா?
ஆ இப்படி வந்தா முடிஞ்சிச்சு.
இது வேற கஷ்டம், நிச்சயமாக முடியாது, சான்ஸே இல்லை.
வரைஞ்ச இடத்துல வரையக்கூடாது.
சரிங்க. என்ன ஓ, இதை டச் பண்ணக்கூடாதா?
ஆனா கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணீங்க நீங்க.
அப்போ
ம்
என்னத்தான் நான் சொல்கிறது, ஏதோ ஒன்று கசக்கி பார்ப்போம் மண்டையை, இன்னும் ஏதாவது செட் ஆகுதான்னு பார்க்கலாம். ம் இங்கே இடிக்குதே ஏரியா, பயங்கரமாக இடிக்குது.
ஏரியாவே இடிக்குதா?
ஏரியா இடிக்குது. இல்லை ஒரு நிமிஷம் நான் ட்ரை பண்ணிக்கிறேன். இங்கே இருந்து இப்படி இப்படி வந்துட்டு திருப்பி இப்படியே போயிட்டு அப்புறம் திருப்பி அப்படியே வந்துட்டு அப்புறம் அங்கே தான்
எக்ஸ்பிளைன் பண்றாரு. மறுபடியும் அதுல டச் ஆகுதுல.
இல்லை ஐடியா வரல, ஐடியா வரல.
வரலையா?